நம்ம பியூருக்கெல்லாம் ஓட்டுவாங்க.
என்ன என்ன பண்ண போகிறாங்க?
ஓலா ஊபரை ஆன் பண்ண போறது இல்லையா, அதுக்கு பதிலா நம்ம யாத்திரையை ஆன் பண்ண போறோம்.
நம்ம யாத்திரையை ஆன் பண்ண போகிறீங்களா?
அவ்வளவுதான்.
டேய் ஏண்டா, நீங்கள்லாம் சொன்ன உடனே அப்படியே வந்து நம்ம யாத்திரை ஆன் பண்ணிட்டு எல்லா டிரைவரும் உட்காந்துருவாங்க அப்படியே பாரு.
ஆமா.
ஆ?
ஓலா ஊபர் ஆன்ல இருக்கிறனால தான்டா கஸ்டமர் அதுல புக் பண்றாங்க. வண்டியே கிடைக்கலன்னா என்னடா பண்ணுவாங்க? அது யாராச்சும் ஓட்டி கிடைக்கல.
ஏ, நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான்டா, இல்லைன்னுலாம் நான் சொல்லவே இல்லை. அதாவது என்ன தெரியுமா, ஒரு விஷயத்த நீ புரிஞ்சுக்கோ. இங்கே நம்ம கண்ணுக்கு தெரியாதது தான் இங்கே இருக்கிற ஆப்புங்க, புரியுதா?
ப்ரோ எல்லாருமே
இப்போ நீ வந்து நீ ஒன்று எனக்கு தெரியும், டேய் சலீமு, இந்த மாதிரி வந்து நீ ஓலா ஊபரை வந்து ஆஃப் பண்ணு, நம்ம யாத்திரை ஆன் பண்ணு அப்படின்னு சொன்னால் சரி ஓகேன்னு சொல்லிட்டு நீ கேட்ப. கண்ணுக்கே தெரியாதவன் எத்தனையோ பேர் இருக்கான். அவனெல்லாம் போய் நீ வந்து சொல்லி சொன்னால் மட்டும்தான் அவனுக்கு தெரியும்.
இல்ல இப்போ எல்லாம் நீ 10 ரூபாய்க்கு ஓட்டுறியா சத்தியமா?
நான் ஓட்டுறது இல்லை, ஏதாவது பீக்கில் வருமான்னு சொல்லி பார்ப்பேன், அது வந்துச்சுன்னா அப்படியே எடுத்துகிட்டு போவேன்.
எல்லாருமே அப்படிதான் ஏற்றுனுங்கிறாங்க. வீட்டுல எது வருமோ அது
டேய், அவன் அவன் முடிவு பண்ணிட்டான்டா. யாரு இந்த கார்பரேட்காரன் முடிவு பண்ணிட்டான். என்னன்னா நம்மளை ஒழிச்சு கட்டணும், கஸ்டமரை வந்து வாழ வச்சிடணும், அப்பார்ட்மெண்ட் மேலும் மேலும் அப்பார்ட்மெண்ட் அவங்க கட்டணும் அப்படின்னு பார்க்குறான்.
சரியான ஐடியா எழுதுறியா டியூட்டி?
இப்போ டியூட்டி வச்சா 13 கிலோமீட்டர்
கோபி.
ஐயா, இவர் வேற கோபி கோபின்னு ஏங்க கோபி இல்லைன்னா உயிரே விட்டுருவீங்க போல இருக்கீங்க.
சரிதா.
ஆ,
ஏன்னா போனா மட்டும் கனெக்ட் பண்ணி விடுறாங்க, இப்ப பேச மாட்டேன்றாங்க.
இங்கே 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 எவ்வளோ பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு தெரியுமா? ஸ்ட்ரைக்கு பண்ணணும்.
என்னாச்சு என்னாச்சு சொல்லு சொல்லு.
என்னாச்சா?
சீக்கிரம்.
ஏங்க 1ஆம் தேதி வந்து முற்றுகை போராட்டமா, ஏதோ போராட்டம், என்ன போராட்டம்னு தெரில. அவங்களும் பல வருஷமாக போராடிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் ஒன்றுத்தையும் இங்கே ஒன்றும் மாற்ற முடியல.
ஓலா ஊபரை ஓட்டக்கூடாது.
அன்னைக்கு ஓட்டுறவங்க அதிகமா ஓட்டுவாங்க, வெயிட் பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
2023லேயோ 24லேயோ ஒரு போராட்டம் ஒன்று போராடினாங்க எல்ஐசி கிட்ட. அதுக்கு வந்து இப்போ வரைக்கும் தீர்வு கிடச்சிச்சா? நான்லாம் என்ன சொல்கிறேன்னா, நேராக இறங்கிடணும் களத்தில், போயிட்டு கேஸை போட்டுடணும். போட்டுட்டு அதுக்கும் கேஸு போட்டால் கூட ஏதாவது காசு கீசை கொடுத்து அவங்கள வந்து கரெக்ட் பண்ணிக்குவாங்க.
டியூட்டி ஆவடியில இருந்து 53.
ஏங்க கிலோமீட்டருக்கு 10 ரூபா போடுறாங்க, எங்கேருந்துங்க கட்டுப்படி ஆகும்?
எனக்கு அதுவே அடிக்கலையே, எனக்கு அதுவே அதிகம் அடிக்க மாட்டேன்.
ஆ? இன்னும் கொஞ்சம் மாறினா 8 ரூபா போடுவான் போல இருக்கு. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கான்னு தெரில இவன். ம்.
அந்த 8 ரூபாய்க்கு ஓட்டுறதுக்கு ஆள் இருக்காங்க என்ன?
ஆ, ஏன்னா அவன்லாம் டிரைவர்.
இல்லையா?